Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வருத்தத்தில் வந்து இருக்காங்க நம்மளுடைய சூர்யா வந்து. சூர்யா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு என்னை மன்னிச்சிடு மகா, என் காதில் உன்கிட்ட எப்படியாவது சொல்லிடணுன்றதுக்காக நான் வந்து ஓடோடி வந்தேன். கடைசியில் இப்படி ஒரு நிலைமையில உன்னை நான் பார்ப்பேன், நான் எதிர்கூட பார்க்கலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டோம் ஃபீல் பண்ணிட்டு ஒரு பக்கம் நம்மளுடைய சூர்யா வந்து இருக்காங்க. இப்போ நீ வீட்டை விட்டு போக போற, அட்லீஸ்ட் இனிமையாவது உன்னுடைய லைஃபை நீ பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி சூர்யா ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க. மகா எவ்வளோ சொல்லியும் கேட்காம ரொம்பவே பயங்கர டென்ஷன்ல இந்த குழந்தைக்கு நான் தான் அப்பான்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதமா இருக்கிறதுனால இதுக்கு மேலேயும் நாங்கள் இருக்க முடியாது, நான் இந்த வீட்டை விட்டே போறேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டோம் அழுதுட்டு இருக்காங்க நம்மளுடைய மகா. எவ்வளோ வந்து நம்மளுடைய ராஜலட்சுமி சொன்னாலும் கேட்காம நான் போறது போறது தான், யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது, நான் இந்த வீட்டை விட்டு போக போறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து நம்ம சூர்யா வந்து மகா என்னை விட்டு போக மாட்டேன்னு நீ வந்து சொல்ல மாட்டேன் மகா, ஏன்னா எனக்கு அந்த அருகதை கிடையாது, அப்படி இருக்கும்போது நீ எப்படி என்னை விட்டு போக மாட்டேன்னு என்னால் எப்படி சொல்ல முடியும்னு சொல்லிட்டு சூர்யா ரொம்பவே வருத்தப்பட்டோம் ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. மகா சூர்யாவோட மனசை புரிஞ்சுப்பாங்களா இல்லையங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.